எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு குட்டி vlog தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? நான் காரைக்காலில் உள்ள ராஜஸ்தானி மார்பிளுக்கு தாங்க வந்திருக்கேன். அங்கேருந்து ஒரு சின்ன vlog எடுக்கலான்னு வந்திருக்கேங்க. இப்போ நாங்கள் அந்த இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம். இது சென்னை போகிற வழி தாங்க. அந்த இடம் கோட்டுச்சேரிங்கிற ஊரில் இருக்குங்க. நான் இது தாங்க ஃபஸ்ட்டு முறையாக போகிறேன். அந்த இடம் வந்துருச்சுங்க. நம்ம கொஞ்சம் க்ராஸ் பண்ணி போகணும். காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளார போகலாம். வெளியில் பார்க்கும்போதே நம்மளுக்கு பிரம்மாண்டமாக தெரியுது. நம்ம உள்ளார போய் பார்க்கலாம். இதாங்க என்ட்ரன்ஸு, ராஜஸ்தானி மார்பிள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபஸ்ட்லேயே நம்ம என்ட்ரன்ஸில் போகும்போதே அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. கான்செப்ட் படி பாத்ரூம் டைல்ஸ்லாம் அப்படியே டிஸ்பிளேவாக அவங்க வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று பார்க்க அப்படி தாங்க இருந்துச்சு. நீங்கள் இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு செட் பண்ணி கேட்டாலும் அவங்க அதே மாதிரி செட் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை வாங்கிட்டு வந்து நம்மளே செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். எவ்வளவு க்ளோஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக எல்லாமே wall tiles தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா kitchen வால் டைல்ஸுங்க. ஒவ்வொரு டிசைனும் சும்மா அப்படி தாங்க இருந்துச்சு. நீங்கள் கிச்சனுக்கு செட் பண்ணி கேட்டாலும் இதே மாதிரி அவங்க செட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளுக்கு எந்த டிசைன் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா அவங்களே ஃபுல்லாக எல்லாமே செட் பண்ணி தந்துடுறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாகவும் நீட்டாகவும் இருக்குது பாருங்கள். எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சிச்சிங்க. இப்படியெல்லாம் கூட இருக்குமா அப்படின்னு நான் நினச்சேன். இன்னும் நிறைய வெரைட்டியில் நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா granite டைப்பில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுங்க. ஆனால் ஃபுல்லாக எல்லாமே விட்ரிஃபைட் tiles தாங்க. ஆனால் இது tiles தாங்க. பார்க்க எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எதை பார்க்குறதுனே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாடலும் சும்மா அப்படி தான் இருந்துச்சு.
இவங்க நிறைய வெரைட்டி கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஜான்சன், கஜேரியா, சொமானி, வர்மோரா இந்த மாதிரி மல்டி பிராண்டில் நிறைய இருக்குங்க. ரேட் வைஸு நம்மளுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இது பார்க்க எவ்வளவு பளபளப்பாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டிசைனும் அப்படி தாங்க இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே wall tiles தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸுங்க. இதுவும் ஒன்று ஒன்றும் அவ்வளவு பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இதுவும் மேட் ஃபினிஷ் தான். பாருங்கள் எந்தெந்த டிசைனில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு. இது வந்து கஜேரியா கம்பெனி. ஒவ்வொரு பிராண்ட்லேயும் அவங்கக்கிட்ட இருக்குது. இதை பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். இது வர்மோராங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. பாருங்கள் அவங்க எவ்வளவு விதமான tiles வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் எலிவேஷன் கிளாடிங் டைல்ஸுங்க. இதுவும் மேட் ஃபினிஷ் தான். இதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள் டிசைன்லாம் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. எதை எடுக்கிறதுனே தெரியலைங்க. இதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்க அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. புதுவிதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. அந்த ஒர்க்கு எவ்வளவு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு செய்யும் போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் பார்க்க அழகாக இருக்குங்க. நீங்கள் tiles வாங்குறதா இருந்தால் இங்கே ஒரு முறை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா tiles க்கு பதிலாக வுட்டன் ஃப்ளோரிங்க. இது ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணுறது தான். வுட்டுலேயே செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களே நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி என்ன வேணுமோ அது மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்களே வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்று தரமாக இருந்துச்சுங்க. பார்க்கவும் நீட்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு. அதுலேயும் பல கான்செப்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதுவிதமாக இருக்குது பாருங்கள். நானும் பல கடைக்கு போயிருக்கேன், இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சுங்க. பார்க்க எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்க. எனக்கு அங்கே போய் பார்க்குறதுக்கு தான் முடியலை, ஏன்னா நேரமும் ஆகிட்டே இருக்கிறதுனால இதே எனக்கு ஹாஃப் டேக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். மேலே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் அசந்து போயிடுவீங்க, அவ்வளவு வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்க. நான் மேலேருந்து எடுக்கிறேன், எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராகவும் செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அழகாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே bathroom fittings தாங்க. இதெல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, bathroom fittings எல்லாமே இருக்குங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளவு தரமாக இருந்துச்சுங்க. பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி வச்சுருந்தாங்க பாருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குன்னு. சின்னதுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்லேயே பல வெரைட்டி வச்சுருக்காங்க. வாஷ் பேஷின் எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டியில் அவங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாலுக்கு யூஸ் பண்ணுறதுங்க, நேச்சர் சீனு. இது உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் இது மாதிரியும் உங்கள் வீட்டுக்கு செட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இது ஃப்ளோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிசப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணிக்கிறது. பார்க்க ஒன்று ஒன்றும் அவ்வளவு அழகாக இருந்துச்சுங்க. இன்னும் நேரில் பார்க்கும்போது எதை எடுக்கிறதுனே தெரியல, அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் கூட நம்ம ஹாலில் சோஃபா செட்டுக்கிட்ட கூட இதெல்லாம் செட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்ரூம் ஃபிட்டிங்க எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மாடலும் அவ்வளவு அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம kitchen உக்கு உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஷிங்க்கு தாங்க. எந்த டைப்பில் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாங்க. அந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த கடைக்கு வந்து ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியும் அப்படி தாங்க இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சிங்க் டைப்பு உள்ள இடம்தாங்க. இதெல்லாம் பாத்ரூம் ஃபிட்டிங். ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே bathroom fittings உள்ள ஏரியா தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்து டப்புங்க, நம்ம குளிக்கிறது. அதுவும் பல வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. ஷவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்லையும் சூப்பராக இருந்துச்சுங்க. எதை எடுக்கிறதுனே எங்களுக்கு தெரியலை. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, புது மாடலாக இருக்குது. எல்லாம் வெஸ்டர்ன் டைப்லேயும் இருக்குது, இந்தியன் டைப்லேயும் வச்சுருக்காங்க. நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த பாத்துட்டு பாருங்க, கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே இருக்குங்க. நான் இது மாதிரி பார்த்தது கிடையாது. இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அவங்கக்கிட்ட இதில் என்ன இருக்குன்னு தான் நான் கேட்டேன். அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு கேட்க தாங்க முடியல. அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இதில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
உங்கள் வீட்டுக்கு இது மாதிரிலாம் யூஸ் பண்ணணுன்னா சூப்பராக இருக்குங்க. எவ்வளவு வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. நம்ம வாங்குகிற பொருள் தரமாகவும் இருக்கணும், பார்க்க நீட்டாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ அவங்க சொல்லும் போது நம்மளுக்கும் மனசு சந்தோஷமாக இருக்கும். சில விஷயத்தை நம்ம ரசித்து செய்யணுங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே மாடிக்கு போடுற ஃப்ளோர் டைல்ஸுங்க. இதுலேயும் பல வெரைட்டி இருக்குது. நீங்கள் எது வேணாலும் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி தான் போடுறாங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்மளுக்கு நேரம் போனதே தெரியல. பார்த்துட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.